இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி பிரதோஷ நேரத்தில் வந்து அரச மரத்தில் நாகம், சிவன், பிள்ளையார் எல்லாமே இருக்காங்க. இந்த இடத்துல வந்து நான் இது வந்து சொம்பில் தண்ணி வச்சுட்டு தாமரையும் வச்சுட்டு 108 முறை சுற்றி வந்துட்டு அகஸ்தியரே ஜெயம், அகஸ்தியரே சத்தியம், அகஸ்தியரே ஆனந்தம் சொல்லி கடவுள் சித்திரை போற்றின்னு சொல்லி பண்ணி முடிச்சுட்டு என்னுடைய வேண்டுதலையும் சொல்லி முடிச்சுட்டேன். இது என்ன மாதிரி ஒரு விஷயம்னா, ஒரு நைட்டு வந்து நேற்று நைட்டு நான் தூங்கும்போது நேற்று ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்த பின்னாடி மிட் நைட்டில் சில விஷயங்கள் நடந்தது எனக்கு. அதை பற்றி வீடியோவை வந்து நாளைக்கு எடிட் பண்ணி போடுறேன். ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான அற்புதமான விஷயம் அது. அதை நாளைக்கு போடுறேன். ஆனால் நாளைக்கு வியாழக்கிழமையாக இருக்குது இல்லைங்களா, அதனால் ராகவேந்திரனாவே நான் வந்து சப்தமியில் பிறந்தார், வியாழக்கிழமை பிறந்தாருன்னு சொல்கிறேன். அதே மாதிரி அவர் வந்து ராகத்தோட அவர் வீணை நல்லா தெரியும், வீணையினுடைய பிரசித்தி பெற்றன்றதுனால ராகத்தோடு சம்மந்தப்பட்டதுன்றதுனால சரிகம பதனின்னா 7ன்றதுனால நம்ம 7 வியாழக்கிழமை வச்சுக்கலாம். ரெண்டாவது ஒரு சப்தமியில் பிறந்திருக்காரு, அதனால 7 வியாழக்கிழமைகள் நம்ம என்ன பண்ணலாம், ஓம் ஸ்ரீ ராகவேந்திரே போற்றின்னு சொல்லிட்டு 369 முறை எழுதிட்டு, அதாவது 7 வியாழக்கிழமைகள் பண்ணிவிட்டு அவருக்கு ஒரு தீபம் ஏற்றி வச்சு ராகவேந்திரர் கூட நீங்கள் வந்து அதே மாதிரி ஒரு வெத்தலையில் சந்தனம் பிடிச்சி சித்தர் மாதிரியே வச்சுக்கலாம். இல்லை ராகவேந்திரர் படம் இருந்தாலும் வாங்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் இல்லைன்னா ராகவேந்திரன் சொல்லிட்டு எழுதி வச்சுக்கலாம். அப்படி எழுதுனீங்கன்னா அதில் கூட வந்து ஒரு வீணையை கூட வரைஞ்சி வச்சுக்கோங்க. வரைஞ்சி வச்சுட்டு 7 வியாழக்கிழமைகள் வந்து பண்ணிவிட்டு உங்களுடைய வேண்டுதலை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் 7 முறை உங்கள் வேண்டுதலை எழுதிருங்க. அதாவது வாயில் இல்லை, எழுதிருங்கன்னு சொல்கிறேன் நான். வேண்டுதலாகவே வந்து பேப்பரில் எழுதி எழுதி 7 முறை எழுதி அங்கேயே வந்து எங்கே கும்பிட்றீங்களோ அந்த இடத்துலையே நீங்கள் ஒரு வெயிட் வச்சு அந்த இடத்துலையே வந்து 7 வாரமாக வைங்க. இதில் எத்தனாவது வாரத்துலனாலும் அது வந்து நல்லபடி நிறைவேறலாம். ரெண்டாவது வந்து நடுவில் எங்கே நீங்கள் பார்த்தாலும் வந்து வீணையை பார்த்தாலோ அல்லது காமதேனு அப்படின்ற ஒரு பசுவை பார்த்தாலோ, வெள்ளை கலரில் ஒரு காமதேனுன்ற மாதிரி ஒரு பெயரோ அல்லது பசுவோ பார்த்தாலும், நேற்று எனக்கு அப்படி நான் ஒரு வெள்ளை கலரில் ஒரு பசுவையே பார்க்குற மாதிரி ஒரு வேன் வந்து நான் பார்த்தேன். கரெக்டாக ஐயப்பன் கோயிலேருந்து வெளியே வந்தோடனே அதுலேருந்து சில நிகழ்ச்சிகள் நடந்தது எனக்கு. அதெல்லாம் நாளைக்கு போடுறேன். இப்போ வந்து நீங்கள் அந்த காமதேனுன்ற ஒரு பெயரையும் நீங்கள் எங்காவது பார்க்குறதோ அல்லது ஒரு பசு பார்க்குறதோனாலும் நீங்கள் அதை ராகவேந்தர் கூட கனெக்ட் பண்ணலாம். வீணையை பார்த்தாலும் ராகவேந்தர் கூட கனெக்ட் பண்ணலாம். அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், 7 வியாழக்கிழமைகள் நாளையிலேருந்து தொடங்கினாலும் சரி, அதுக்கடுத்த வியாழக்கிழமை தொடங்கினாலும் சரி, 7 வியாழக்கிழமைகள் நான் சொல்கிறேன். நானும் நாளைக்கு தான் தொடங்க போகிறேன். இது வந்து ரொம்ப இந்த எத்தனாவது வியாழக்கிழமைகளில் உங்களுடைய வேண்டுதல் ஒரு அளவுக்கு மூவ் ஆகிற மாதிரி இருக்குன்றதை எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வியாழனும் 369 முறை எழுதுறது, படமாவோ எழுதியோ வச்சுக்கிறது, உங்களுடைய வேண்டுதலை 7 முறை எழுதுறது, 369 முறை முடிச்சுட்டு ஏதாவது கல்கட்டோ முந்திரியோ ஒரு நிவேதனமாக வைக்கிறதாலும் வைங்க. அதை தாண்டி ஒரு தானமாக தான் பிஸ்கெட் எதனா வாங்கி கொடுக்குறேன்னா கூட பண்ணுங்கள், அதெல்லாம் எக்ஸ்ட்ரா. நான் இன்றைக்கி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு எனக்கு நடந்த நைட்டு, நேற்று மிட் நைட்டில் நடந்த நிகழ்வுகள் எல்லா விஷயத்தையுமே நாளைக்கு நான் வந்து வீடியோ போடுறேன்.